வணக்கம் நண்பர்களே. நம்ம ஒலிம்பிக் விளையாட்டை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒலிம்பிக் விளையாட்டு உருவான இடம் கிரேக்க நாடு. கிரேக்க நாட்டினுடைய தலைநகரான Athens நகரில் தான் இப்போ இருக்கேன். இந்த நவீன ஒலிம்பிக் போட்டி வந்துட்டு முத முதல்ல நடந்த விளையாட்டு அரங்கம், ஸ்டேடியம், ஒலிம்பிக் ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாட்டு அரங்கத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த, வரலாற்று சிறப்பு மிக்க, கிரேக்க வரலாற்றில் மட்டுமின்றி உலக வரலாற்றில் இன்றளவும் நினைவு கூறத்தக்க ஒரு முக்கியமான இடத்தில் இருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த காட்சியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கும் காட்டுறதுக்காக தான் இந்த காணொளி. இந்த விளையாட்டு அரங்கத்தை பார்க்கலாம் வாருங்கள். இந்த முதல் ஒலிம்பிக் விளையாட்டு நடந்த ஸ்டேடியத்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ மேலே ஏறிட்டு இருக்கேன். இதுதான் வந்து மக்கள் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய கேலரி. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஓட்டப்பந்தய மைதானம், ரேஸ் ட்ராக்கு. அதனுடைய மூணு பக்கமும் யூ வடிவத்தில், ஆங்கில எழுத்து யூ வடிவத்தில் இந்த கேலரி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த விளையாட்டு மைதானத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி நூறு சதுர மீட்டர், அதாவது மூணு புள்ளி மூணு ஹெக்டர். இந்த ரேஸ் ட்ராக்கினுடைய நீளம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒரு மீட்டர், அகலம் முப்பத்தி நாலு மீட்டர். சராசரியாக இதில் ஒரு சுற்று ஓடி முடிச்சாக்க நானூறு மீட்டர் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைதானத்தினுடைய மொத்த நீளம் எட்நூற்றி எண்பது அடி, அகலம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு அடி. ஸோ எட்நூற்றி எண்பது அடி நீளம், நானூற்றி அறுபத்தி ரெண்டு அடி அகலம். இந்த ரேஸ் ட்ராக்லேருந்து அந்த உச்சியில் இருக்கக்கூடிய கேலரியினுடைய உச்சியில் இருக்கக்கூடிய உயரம் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி அந்த மைதானத்தினுடைய அடுத்த அடுக்கு, மக்கள் உட்காந்துருக்கக்கூடிய அடுத்த அடுக்கு, அதனுடைய மேல் வரிசைக்கே இப்போ போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பார்வையாளர்கள் வந்து இந்த மைதானத்தில் உட்காந்து இதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சிக்கு வந்துட்டோம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா Athens நகரம், இன்னைக்கு இருக்கக்கூடிய Athens நகரம், மைதானத்தினுடைய நுழைவாயில், மைதானத்துடைய நுழைவில் பறந்துகிட்டு இருக்கக்கூடிய கிரேக்க நாட்டினுடைய கொடி, ஒலிம்பிக் கொடி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதக்கம் வாங்கினவங்க முதலிடம், இரண்டாம் இடம், மூணாவது இடம்னு பதக்கம் வாங்கினவங்க நின்று பதக்கத்தை வாங்கக்கூடிய அந்த மேடை. இந்த மைதானத்தினுடைய முன்பகுதியிலிருந்து அப்படியே பின்பகுதி, இந்த ஓட்டப்பந்தய ட்ராக் இருக்குல்ல, இது வந்து இங்கே முடியும். அந்த இடத்துல கேலரியில் அப்படியே பின்னாடி மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த ஒலிம்பிக் சிம்பல், அந்த அஞ்சு வளையங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒலிம்பிக் சிங் சிம்பல் வந்து அதில் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த மைதானம் இருக்கக்கூடிய இதே இடத்துல தான் கிரேக்க வரலாற்றில் முத முதல்ல ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு இல்லையா? இப்போ நடக்கக்கூடிய நவீன ஒலிம்பிக் போட்டி இல்லை, வரலாற்றிலேயே ஒலிம்பிக் விளையாட்டுன்னு ஒன்று ஆரம்பித்து அந்த காலத்தில் மெடல்லாம் கிடையாது. ஆலிவ் கிளையை வந்துட்டு அழகாக கிரீடம் மாதிரி செஞ்சு அதை தலையில் வைப்பாங்க. ஆக அந்த முதல் வரலாற்றில் நடைபெற்ற முதல் ஒலிம்பிக் போட்டி நடந்த அதே இடத்துல தான் இந்த மைதானத்தையும் அமைச்சு இப்போ இந்த நவீன ஒலிம்பிக் விளையாட்டை ஆரம்பிச்சாங்க அப்படின்ட்டு இந்த இடத்தினுடைய சரித்திரம் சொல்லுது. மைதானத்தினுடைய பின்பக்கத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம இப்போ கிட்டத்தட்ட இந்த மைதானத்தினுடைய மொத்த காட்சியும் இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். முழுமையான மக்கள் பார்வையாளர்கள் உட்காரக்கூடிய இடம். இந்த நானூறு மீட்டர் நீளமுள்ள ஓட்டப்பந்தய ட்ராக் மைதானம், நுழைவாயில், இங்கே மேலே ஒலிம்பிக் சிம்பல் வளையங்கள் அப்படின்ட்டு எல்லாத்தையும் இந்த இடத்துல இருந்து நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும். இந்த மக்கள் உட்காந்து பார்க்கக்கூடிய இடம் வந்துட்டு ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த பிரிவில் இருபத்தி மூணு வரிசை இருக்குது. அதில் இருபத்தி மூணு வரிசை உட்காரலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட், ரெண்டாவது பகுதி, அது கீழே இருந்து பார்த்தோம்னாக்க இந்த ட்ராக்கில் இருந்து ஆரம்பித்தாக்க இதுதான் முதல் பகுதி. இந்த பகுதியிலையும் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணு வரிசைகள் இருக்குது. அதில் இருபத்தி ரெண்டு வரிசை வந்து சாதாரணமாக இருக்குது. ஆனால் இந்த முதல் வரிசை வந்துட்டு முக்கியமான நபர்கள் உட்கார்றதுன்னு நினைக்கிறேன். அதாவது விஐபிஸ் உட்காரக்கூடிய ஒரு பகுதின்னு நினைக்கிறேன்.
அதுலேயும் வந்து இந்த மையப்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு இருக்கைகள் கல்லில். இப்போ அந்த நீல சட்டை போட்டுட்டு தொப்பி வச்சுட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு இருக்கைகள் வந்து இருக்குது. அது வந்து முக்கியமான நபர்கள் உட்காந்து பார்க்கக்கூடிய இடம். இப்போ அந்த இருக்கை உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்க. இந்த லென்ஸை வச்சு தான் சூரிய ஒளியை குவிச்சு அதிலிருந்து உருவாகக்கூடிய அந்த சூட்டை வச்சு தான் ஒலிம்பிக் சுடரை ஏற்றுவாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதில் தான் வந்துட்டு முத முதல்ல ஒலிம்பிக் சுடரை ஏற்றி அதிலிருந்து ஒலிம்பிக் சுடர் வந்து எல்லா நாடுகளுக்கும் பயணம் செய்யும். விளையாட்டு வீரர்கள் வந்து போட்டிக்கு தயாராகி கிளம்பி இந்த டனல் குகை வழியாகத்தான், குகைப்பாதை வழியாக வந்து மைதானத்துக்குள்ளே நுழைவாங்க. நண்பர்களே, இப்போ இந்த ஒலிம்பிக் ஓட்டப்பந்தய பாதையில் நம்ம நுழைஞ்சிருக்கோம். இந்த ஓட்டப்பந்தய பாதையில் போயிட்டுருக்கோம். இதில் தான் வந்துட்டு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயங்கள் நடத்தி நடைபெற்றிருக்கின்றன. அந்த ஓட்டப்பந்தய ஓடுதள பாதையில் நடக்கிறது அப்படிங்கிறதே வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான தருணம், பெருமையான தருணம் அப்படின்னு சொல்லலாம். நவீன ஒலிம்பிக் போட்டி வந்து முதன் முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதற்காக உருவாக்கப்பட்ட ஒலிம்பிக் விளையாட்டு மைதானம் தான் இந்த மைதானம். அதனுடைய ஓடுதள பாதை ஒரு முழு சுற்று ஓடி வந்தாக்க நானூறு மீட்டர் நீளம் ஓடக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க ஆறு பேர் ஓடக்கூடிய ட்ராக் இருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் ஒலிம்பிக் மைதானம் ஆரம்பிக்கப்பட்டதனுடைய வரலாறு, அது ஆரம்பிக்கப்பட் ஆரம்பிக்கப்பட்ட போது இருந்த நிர்வாகிகள், அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வெவ்வேறு இடங்களில் நடந்த ஒலிம்பிக் போட்டியுடைய அதை நடத்திய நாடுகள் மற்றும் ஆண்டுகளுடைய பெயர்கள் வரிசையை இங்கே பதிவு பண்ணி வச்சிருக்காங்க.
நண்பர்களே, வரலாற்றின் முதல் ஒலிம்பிக் போட்டி நடந்த மைதானத்தை பார்த்தும் அதை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை கேட்டும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் இதே போன்றதொரு இன்னொரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.